வச்சு இது வச்சு தானே.
வேற யாரு இது பற்றி?
கான்சாப், அதாவது திருச்சி சிங்காத்தூர் பள்ளிவாசலுடைய மோதினார்.
இந்த பள்ளியுடைய மொழிதான்
ஏறக்குறைய பத்து வருஷமா ஏறக்குறைய பத்து வருஷமா இந்த பள்ளிவாசல்ல மோதினார் இருந்துகிட்டு இருக்காரு. खान साहब, वो एजी मोहम्मद है ना, वो लेडीज में ऐसा ऐसा करने वाला है, आप खुद देखे मालूम है, उसके बारे में कुछ बोलो ना।
ये क्या है, वो बारह बजे एक बजे औरत आता था।
बारह एक बोला तो दिन में या रात में? हाँ,
मैं तो वो गली में वॉचमैन भी था, वो नाइट में वो वॉचमैन काम करता था, ये तो पहले वॉचमैन में वो मोदीना काम करता था। वो हम देखता था, अब एक बजे दो बजे आना खोल के फिर जाने के बाद में सुबह आने से नीचे होटल वाला रहता, वो हमारे से बोलता है तुम्हारा आदमी ऐसा दो छोकरा बुला लगाया ये, ये लगाया। एक तो हमने मालूम है जाने वाला आने वाला दिन में भी रहता था रात में, वो तो मालूम। दूसरा हमने मालूम है मगर ये नीचे वाला हमने बोलता था तुम्हारा आदमी आको दो आदमी ऊपर ले ले जाओ को दो बजे को एक बजे को ले लगाया वापस भेज डाले हुए से ये क्या लगाया गया। रोड में हमें देखे तो दो जने तीन जने उसके साथ बात करना, औरत लोग औरत औरत लोग एक बजा दो बजे सिंगार चौक में हमें देखा रात में वो करके बातें करता, क्या बोलता था हमें वो जाता था नहीं। वो हमारे से हमें उससे बात औरतों के साथ रहे तो बात हमने करता, हमारा काम हमारा वॉचमैन का काम है, उधर बैठ कर तो या दूसरा वॉचमैन के पास काम करते हैं, उन्हें है सो बात कर लेके उन्हें ये चले जाते, फिर उसके साथ निकल जाता। ये औरत जो है ना वो दिन में भी देखा रात में भी देखा, उसके साथ जलता था फिरता था। आदमी भी बोलता है नीचे होटल वाला हिंदू है, वो होटल में मेरे को बुलाता, मुझे इधर आओ गए आने से क्या बोलता कि तुम्हारा आदमी क्या काम करता है, ऐसा देखो क्या काम करता है भाई, ऐसा औरतों को दो बजे तीन बजे ले को तुम इधर नहीं आता वहाँ करता, वो इधर आपको ऊपर चढ़ा के फिर दो बजे तीन बजे भेज जाता दो, दो छोकरियों को ऐसे भेज जाता करके बोले।
கதிர் எந்த கதிர் இந்த பள்ளிக்கு முன்னாலதான் நீங்க டீ கடை வச்சிருக்கீங்க,
பதிரெண்டரை சதுரம் எம்எஸ் காம்ப்ளெக்ஸ்.
எம்எஸ் காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸா?
ஆ, இந்த காம்ப்ளெக்ஸ்.
இந்த டீ நேர எதிர்கடை கையில.
ஆ, எழுத்து இந்த
அதாவது நீங்க இந்த காம்ப்ளெக்ஸ்ல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு முந்தி அதிகமாக அங்க இருந்து நீங்க போறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆகுமா?
ஆ, இங்கேயே பெரும்பாலும் தங்குவேன்.
தங்குவீங்க அப்படியா? அப்படி தங்கக்கூடிய நேரத்துல இந்த பள்ளிக்கு வரக்கூடிய ஒரு முக்கியஸ்தர், பள்ளி முக்கியஸ்தராக இருந்த ஏஜி முகமது ஒரு ஆள் வருவாரு. அவரு தெரியுமா? அவரு அவர் விஷயமா அவர் வந்து வேற பெண்களோடு தொடர்பு வச்சிருந்து போனாரு வச்சாருங்கிறத நீங்க கேள்விப்பட்டு, என்னடா ஒரு பாயா இருந்துட்டு பள்ளிவாசல தொழக்கூடிய ஒரு ஆளு இப்படிலாம் தவறா போறாருன்னு சொல்லி நீங்க ரொம்ப
தெரியும், அவர் தெரியும்.
கவலைப்பட்டதாக நொந்து போய் சொன்னதாக கேள்விப்பட்டமா, உண்மைதானா?
அது உண்மைதான்.
என்ன சொன்னீங்க நீங்க?
அவர் வந்து யாசிர் புக் சென்டர்னு மேலே மாடியில் வச்சிருந்தாரு. எம்எஸ் காம்ப்ளெக்ஸ் என் டீ கடை மாடியில் வச்சிருக்கும் போது அவர் வந்து நான் நைட்டில் அங்கே படுத்திருப்பேன். சில நாளைக்கு சயின்ஸை கூட படத்துக்கு போயிட்டு வருவேன். வரும்போது அவர் வந்து இந்த மாதிரி வெளியில் அந்த டயத்தில் வருவார், போவார், இங்கே தான் தங்கியிருப்பார். நான் வந்து இப்போ தனி மனுஷங்கிறனால இங்கே கடையில் காலைல தண்ணி தூக்கணும் போகணுங்கிறதுக்காக மேலே மாடியிலேயே படுத்துக்கிறது. அப்படி பார்க்கும்போது நான் சில நாளில் பார்த்துருக்கேன், யாராவது ரெண்டு பிள்ளைங்களோட அவர் வருவார், வேற பெண்களோட வருவார்.
வேற பெண்களோட
வந்து நைட்டில் தங்கியிருப்பார்.
இந்த ரூம்ல
அந்த அவர் புக் சென்டர் வச்சிருந்த இதுலேயே கடையிலேயே தங்குவார். தங்கி இருந்துட்டு விடிய காலையில் ஒரு மூணு மணி ரெண்டு மணி அப்படி இல்லாட்டி ஒரு அஞ்சு மணிக்கு
காலையில் இங்க பாங்க சொல்றதுக்கு முன்னாலே.
வாங்க சொல்றதுக்கு முன்னாடி அப்போல்லாம் பாயெல்லாம் இங்கே தொழுக வந்துடுவாங்க. தொழுக டைங்கிறனால அவங்க என்ன பண்ணிடுறோம், எந்திரிச்சு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
சரி சரி.
நானே கண் முன்னாலே என் கண் முன்னாலே நான் பார்த்துருக்கேன்.
நீங்களே ரொம்ப மன வருத்தப்பட்டிருக்கீங்க.
நான் மன வருத்தப்பட்டு இங்கே பார்த்து சொல்லியிருக்கேன்.
யார்கிட்ட?
இங்கே வர பள்ளிவாசலில் வர்றவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். தொழுகைக்கு வர்றவங்க எனக்கு சகோதரர்கள்லாம் தெரியும், தெரியவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்கும்போது ஒரு நாள் வந்து
உங்களுக்கு சொல்லிருக்காங்க.
சொல்லியிருக்கும்போது ஒரு நாள் வந்து இது பிரச்சனையாக கொஞ்சம் எழுந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு. பிரச்சனை வரும்போது ஒரு நாள் இங்கே மோதினாரா வேலை பார்க்குறவர் வந்து அவர் வந்து இதெல்லாம் இங்கே வந்து எல்லாத்துலேயும், ஏன்னா அவர் இங்கேயே இருக்கிறவர்,
உங்களுக்கு தெரியுமா? கான்சாப் கான்சாப் தானே?
கான்சாப் நல்லா தெரியும். அவர் வந்து இங்கே தான் இங்கே இருக்கிறனால இங்கே வாட்ச்மேன் இங்கே பார்த்துட்டு இங்கே இதே பள்ளிவாசலில் இருக்கிறனால ஆ இவர் ஒரு நாள் வந்து பார்த்து இங்கே சொல்ல சொன்னோடனே இது ஏன் சொன்னேன்றன்ட்டு ஒரு நாள் இவரை வந்து அடிச்சு விட்டாரு.
நீங்க அவர்கிட்ட சொல்ல, அவர் கேட்கிறார்.
அவர் வந்து யாசிர்கிட்ட கேட்கும்போது, யாசிர் முகமது கிட்ட கேட்கும்போது, ஏஜி முகமது கிட்ட கேட்கும்போது இவரை வந்து அவர் அடிச்சு விட்டாரு.
அதாவது ஏஜி முகமது
ஏஜி முகமது அடிச்சு விட்டார், அடிச்சாரு.
இந்த பெரியவர் அவர் அடிச்சாரு.
அதை நான் பார்த்தேன், நல்லா பார்த்தேன், தடுத்தேன்.
நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க தடுத்தீங்களா? அதாவது அநியாயமா யார் இவர, அதாவது அநியாயமாக அடுத்த பெண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு ஏப்பா இந்த மாதிரிலாம் தப்பு செய்யறான்னு கேட்ட ஒரு பெரியவரை அடிக்க போனா நீங்க பாத்தீங்க கண்ணால.
அடிக்க வந்தாரு இவரை பார்த்தேன்.
அது எந்த சந்தேகம் இல்லை, உறுதி.
எந்த சந்தேகம் உறுதி.
ஆமாண்ணே,
நான் வந்து யாருக்காக பயந்து பேசணும் இல்லை. எனக்கு முன்னுக்கு எனக்கு ஒரு தெய்வம் இருக்குது, என் கடைக்கு முன்னுக்கு அந்த தெய்வம் என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கடவுள் என்னை வாழ வச்சுக்கிட்டு ஓட ஓடிய எனக்கு சோத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கனால அவருக்கு நான் பயந்து என்னோட மனச்சாட்சிக்காக அவருக்கு தனிப்பட்ட விரோதம் கிடையாது, தனிப்பட்ட இதெல்லாம் கிடையாது.
அப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு.
ஒரு அநியாயம் நடந்துச்சு, நடந்ததை நான் சொன்னேன். இது தவிர வேற எதுவும் நம்பிக்கை இருக்கிறனால தான் நான் இந்த அளவுக்கு நான் அவங்களோட சகோதரர்கிட்ட நல்லா பேசுறேன், வர்றேன் போறேன்.
அல்லா கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு.
என்னட்டியே அவங்க ஒரு சகோதரர் இருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து அவர் அசிங்கப்படுத்திக்கிறார். ஒரு நடவடிக்கை எடுத்து நல்ல தலைமையை போட்டு விட்டு நம்ம ஜமாத்தை காப்பாத்துவோம்ங்கிறத விட்டுட்டு நீ ஏன் போய் இப்படி கரெக்டா தேர்ந்தெடுக்கிறேன்? நான் தான் கேட்கறேன் உன்கிட்ட. என்ன கேட்கறேன்னா, அது என்ன எவன் மீது குற்றச்சாட்டு வருது அவனையெல்லாம் பொறுப்புல தூக்கி தூக்கி போறியா, அது என்ன காரணம்? ரஹமத்துல்லாவின் மீது குற்றச்சாட்டு சுமத்தி பொதுக்குழுல வச்சு அவர் அடைக்கல் ராஜிட்ட ரூபா வாங்கின நிரூபிச்சு உணர்வுல கட்டம் கட்டி போடுறோம். அவரை தூக்கி நீ பொறுப்புல இது எப்படி செலக்ட் எப்படி பண்றீ, என்ன காரணம்? அதான் கேட்கறேன். யாரு எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? அதுக்கு கள்ளன் தானே கள்ளனை செலக்ட் பண்ணுவான். அப்ப எங்களுக்கு விளக்குறோம், காரண காரியத்தோட விளக்குறோம்.
பாவக்காவில நீங்க அவரை வளர்க்குறீங்க.
அமைப்பு.
துனியாவுடைய அமைப்பு, ஆகிரத்து பயம் இல்லாத ஒரு அமைப்பு. அவர் அவர் வாதப்படி அவ்வளவு மக்களும் கூடியிருந்து நிரூபிக்கப்படுது குற்றச்சாட்டு, ஒத்துக்கிறாங்க. கொடுத்தவனே ஒத்துக்கிறான், பணம் கொடுத்தவனு அவரும் மறக்க முடியல. நீங்க பொறுப்புல இருக்க வேணான்னு தூக்கி போடுறோம். அதுலயே தகுதி இல்லைங்கிறாங்க. இதுக்கு இன்னும் கூட தகுதி வேணும்னு நீ நினைப்பியா? அதான்
துனியா துனியாவுக்கு தகுதி இல்லாதவன் ஆகிரத்துக்கு தகுதி.
ஆகிறது தகுதியானவர் ஆயிட்டான்னு தேர்ந்தெடுத்துக்கிறீங்களேன்னு கேட்டா அவரை சேர்த்துக்கிருவீங்க.
நம்ம செருப்பு கடை வச்சிருக்காரு ரஹமத்துல்லா பாய், அவர் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ட்ரோன் ஃபுட் வேறா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால தமுக திருச்சி மாவட்ட தலைவராக இருந்தார். அவர் ஒரு கையாடல் பண்ணிட்டாருங்கிறதுக்காக தமுகவில இருந்து நீக்கப்பட்டார். உணர்வு எல்லாம் வந்துச்சு. அது என்ன நடந்துச்சு என்ன ஏதுங்கிற பத்தி உங்களுக்கு ஏதாவது தெளிவா தெரியுமா?
நல்லா நல்லாவே தெரியுமே.
அதை பத்தி ஃபுல்லா விளக்குங்க.
அதாவது நடந்தது என்னன்னு சொன்னா, கே எம் ரஹமத்துல்லாங்கிற ஒருத்தர் திருச்சி மாவட்ட தமுமுகவுடைய தலைவராக இருந்தார். அதுக்கு முந்தி சைஃபுல்லா தலைவராக இருக்கிறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இவரை தான் தமுகவுடைய தலைவராக போடுறாங்க. இது வந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம். அப்ப பாராளுமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலில் தமுமுக என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, பிஜேபிக்கு எதிராக காங்கிரசுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. இவர் வந்து தமாக, யார் அடைக்கல் ராஜா வந்து தமாக இருக்கிறார். அதனால நீங்க களத்துல இறங்கி நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெயினா ஊரு ஊரா தெரு தெருவா வீதி வீதியா போய் பிரச்சாரம் பண்ணியது நான் தான். நான் தான் போய் அரசியல் பேசினேன். இவர் மாவட்ட தலைவருங்கிற ரீதியில என்ன பண்றான்னு சொன்னா, எங்களுக்கு யார்ட்டையுமே சொல்லாம கரெக்டா பத்து மணிக்கு நாங்க பள்ளிக்கு வந்துருவோம். போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். பத்து மணிக்கு முந்தி காலையிலேயே அடைக்கல் ராஜ் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அவர் ஏறக்குறைய கொஞ்சம் கொஞ்சமா கரெக்டா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா அவர் வாங்கிட்டார். இதுவெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எப்ப போறாரு எப்ப வராரு எப்ப வாங்குறாரு எங்களுக்கு தெரியவே செய்யாது. நான் ஒரு நாள் தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கிட்ட வந்து தான் இஷாவே தொழுவுறேன். இஷா தொழுவிட்டு சாப்பிட்டு படுக்கலாமே அப்ப நான் இருக்கிறேன். திடீர்னு பள்ளியாச ரூமுக்கு ஒரு போன் வருது. அப்ப பள்ளியாச ரூம்ல போன் இருந்துச்சு, ரூமுக்கு போன் வருது. நான் எடுத்துக்கிட்டு போன் அட்டன் பண்ணும்போது, நான் ஜோசப் லூயிஸ் பேசுறேன், அடைக்கல் ராஜு மூத்த பையன் பேசுறேன், நீங்க அலி அக்பர் சாரா அப்படின்னார். ஆமாங்க நான் அலி அக்பர் தான் அப்படின்ன உடனே டக்குன்னு அவர் கேட்கிறாரு, என்ன பாய் உங்க ஆளுக்கு இவ்வளவு சீப்பா இருக்கிறாங்க, நான் முஸ்லிம்ஸை எவ்வளவு கண்ணியமா நினைச்சேன், அதுலயும் தமுமுக ஆட்களை இன்னும் எவ்வளவு கண்ணியமா நினைச்சேன், நீங்க நடத்திய மெட்ராஸ் வாலிப உரிமை மாநாட்டுல லட்சோப லட்சம் மக்கள் கலந்துகிட்டாங்க, எங்களுடைய தலைவர் திண்டிவனம் ராமமூர்த்தி அதுல கலந்துகிட்டாரு, நான் முஸ்லிம்ஸ தமுகவை எவ்வளவு கண்ணியமா நினைச்சிருக்கிற, திருச்சி மாவட்ட தமுக வந்து ரொம்ப ரொம்ப சீப்பா இருக்கு பாய் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டாரு. நாங்கெல்லாம் தேவை நினைக்கிறீங்களா தேவை இல்லை நினைக்கிறீங்களா அப்படின்னு நறுக்குங்கிற மாதிரி ரொம்ப ஸ்பீடா கோபத்துல கேட்கிறாரு. நான் என்ன சார் நடப்பு என்னங்க கொஞ்சம் வேற சொல்லுங்க அப்படிங்கிறேன். அந்த ரஹமத்துல்லாவும், அதாவது அப்ப மாவட்ட தலைவர் ரஹமத்துல்லா, மாவட்ட செயலாளர் ஹசனார் மைதீன், ரஹமத்துல்லாவும் ஹசனாரும் என் வீட்டுக்கு வந்து வந்து பணம் பணம் நீ நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அஞ்சு பத்து அஞ்சு பத்து அஞ்சு பத்துன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கரெக்டா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்துட்டேன் இதுவரையில. இதுக்கு அப்புறம் வந்து சொல்றாங்க மொத்தம் அஞ்சு அஞ்சு லட்சம் செலவாயிருச்சு. ஆனா ஹசனார் சொன்னாராம், ஹசனார் ரஹமத்துல்லா உட்கார்ந்துகிட்டு ஹசனாருடைய ஒரு வீட்டை வித்து அஞ்சு லட்சத்துக்கு வித்து அந்த அஞ்சு லட்சம் செலவாயிருச்சு, நீங்க ஏறக்குறைய ஒரு லட்சம் தந்துக்கிறீங்க, இன்னும் நாலு லட்சம் பாக்கி தாங்கன்னு என்கிட்ட கேக்குறாங்க. என்னப்பா இவ்வளவு சீப்பா இருக்குது, அதனால உங்க தலைமையில இதை சொல்லி ஒரு ஒழுங்கா நடவடிக்கை எடுங்க, இல்லாட்டி ஒட்டுமொத்த நீங்க எல்லாம் இப்படி தாங்க நினைக்கிறேன் பாய் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதான் நம்ம எல்லாம் ஒரு தௌஹீதிவாதி, ரஹமத்துல்லா ஒரு தௌஹீதிவாதியா இருந்தவர், பள்ளிவாசலுடைய நிர்வாகியா இருக்கிறாரு, தமுகவுடைய மாவட்ட தலைவர். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதை கேட்ட உடனே எனக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. நான் உடனே போய் PJ க்கு போன் பண்றேன், இந்த மாதிரி நிலைமையாச்சு அப்படின்ட்டு. அவர் சொன்னார், நம்ம விசாரிப்போம், உண்மையாக இருந்தால் நிச்சயமா நம்ம நீக்கி தீர்த்துடுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. சொல்லி ஒரு ரெண்டு மூணு வாரங்கள்லயே சைஃபுல்லா, தமுகவுடைய பொதுச் செயலர் ஹைதர் அலி, ஓயு ரஹமத்துல்லா அவங்க தலைமையில பாலக்கரை ஜே ஜே மண்டபத்துல பொது